இதெல்லாம் பாருங்க, வாழ்க்கையில் இதெல்லாம் அமுல்படுத்தினால் சிலர் நினைக்கிறாங்க பத்தில் ஒன்று எடுத்து வச்சுட்டா அப்புறம் எங்கெங்க பத்தும் அப்படின்றாங்க. அதனால தான் பத்த மாட்டேங்குதுன்னு நான் சொல்கிறேன். அதனால தான் பத்தில் நீ பத்தில் ஒன்று முதல்ல எடுத்து வச்சு பாருங்க, கண்டிப்பாக அது மீதி தொண்ணூறு பர்சன்ட்டு பத்து மிச்சம் மீறும். நிறைய பேர் இருந்தாலும் நீ யோசித்து பாருங்க பிரதர், வருமானமே இவ்வளோதான் பிரதர், இதில் பத்தில் ஒன்று நான் எடுத்து வச்சுட்டேன்னா அப்புறம் மீதி எங்கே இது தாழாது பிரதர். இதெல்லாம் யோசித்து நான் கணக்கு போட்டிருக்கேன் பிரதர். உங்கள் கணக்கு சுத்தமாக தப்பு பிரதர். நீங்கள் வந்து வானத்தின் பலகணிகளை திறந்து ஆசீர்வாதத்தை எம்டி பண்ண மாட்டேனோன்று அவர் சொன்னதை கணக்கே போடல. எந்த கணக்கு போட்டீங்க நீங்கள்? எந்த ஊர் கணக்கு இது? யாருடைய கணக்கு இது? அந்த கணக்கெல்லாம் இங்கே செல்லாது பாருங்க. அவர் சொல்றாரு, வருஷிக்க மாட்டேனோ என்று என்னை சோதித்து பாருங்கள். அப்போ வந்து ஃபர்ஸ்ட் அண்ட் the best எல்லாம் சொல்லுவோம், ஃபர்ஸ்ட் அண்ட் the best. அது ஆங்கிலத்தில் சொன்னால் தான் ரொம்ப நல்லா வருது, அதனால தான் ஆங்கிலத்தில் சொல்கிறேன். முக்கால்வாசி பேருக்கு ஆங்கிலம் தெரியும், அந்த அளவுக்கு தெரியும் இங்கே. ஃபர்ஸ்ட் அண்ட் the best. ஃபர்ஸ்ட்னா முதலாவது, பெஸ்ட்னா சிறந்தது. அப்போ பத்தில் ஒன்றுனா பத்தில் ஒன்றுன்னு மட்டும் இல்லை, அதை முதலாவது நான் எடுக்கிறேன். ஏன்னா என் இருதயம் அப்படி வேலை செய்யுது, என்னுடைய விசுவாசம் அப்படி. கர்த்தருக்கு தான் முதல்ல. நான் யாருக்கு முதல்ல செய்கிறேன்? கர்த்தருக்கு தான். இருதயம் எங்கே இருக்குது? கர்த்தர் மேலே தான் இருக்குது. என்னுடைய வாழ்க்கையில் யார் நம்பர் ஒன்? கர்த்தர் தான் நம்பர் ஒன். என்னுடைய மரியாதை கனமெல்லாம் யாருக்கு? முதலாவது கர்த்தருக்கு தான். என் கையில் காசு வந்தோன்னே யாரை நான் யோசிக்கிறேன்? கர்த்தரை தான் யோசிக்கிறேன். யாருக்கு நன்றி செலுத்துறேன்? கர்த்தருக்கு தான். அப்போ அந்த பத்தில் ஒன்றை நான் முதல்ல என்ன பண்ணுறேன்? எடுக்கிறேன். முதல்ல மட்டும் இல்லை, சிறந்ததை சிறந்ததை எடுக்கிறேன். ஏன்னா அந்த காலத்துலலாம் நிறைய அது வந்து அக்ரிகல்ச்சரல் சொசைட்டி, அவங்க விளைஞ்சதெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க பாருங்கள். இன்றைக்கி மாதிரி எல்லாம் வெறும் நூறுரூவா நோட்டு ஐநூறுரூவா நோட்டும் கிடையாது. அந்த காலத்தில் எல்லாம் காய்கறிகள் அது இது தானியம் விளைஞ்சது அது இது எல்லாத்தையும் கொண்டாந்து கொடுத்தாங்க. அப்போ வந்து சிறந்தது. ஆடு மாடுகள்லாம் கொண்டாந்து கொடுத்தாங்க. அப்போ அந்த ஆடு மாடுகளில் நொஞ்சு நோஞ்சு போனது இது என்னைக்கு சாகுமோ தெரியல, கோயிலில் கொண்டு போய் விட்டுறலாம் அப்படின்னு இல்லை. எப்படி இருந்தாலும் சாக போகிறது தான், சாகிறதுக்கு முன்னால் அங்கே கொண்டு போய் சேர்த்துட்டா ஒருவேளை பொழைச்சிக்கிட்டு அங்கே யாராவது பாவம் ஆசாரியர் யாரும் சாப்பிட்டு போட்டோம் அப்படிலாம் கொண்டாட முடியாது. ஆமாம், அப்படிலாம் கொண்டாடவே முடியாது. ஃபர்ஸ்ட் அண்ட் the best தான். பழசு தேஞ்சு போனது, கரைஞ்சி போனது, ஒன்றும் இல்லாமல் போனது, நொந்து போனது, இதெல்லாம் கொண்டாட முடியாது. First and the best. அப்போ வந்து ஏன்னு சொன்னால் அதெல்லாம் வந்து நம் கர்த்தரை பற்றி என்ன நினைக்கிறோங்கிறத எடுத்து காண்பிக்கிறது. நம்முடைய உள்ளம் எப்படி நினைக்கிறது கர்த்தரை பற்றி. கர்த்தருக்கு எது வேணால் கொடுத்துடலாம், மிச்சம் மீதி ஏதாவது கொடுப்போம், ஏதோ கொஞ்சம் போனது வந்தது கொடுப்போம், அப்படியெல்லாம் கொடுக்க முடியாது. ஏன்னு சொன்னால் அப்படி கொடுக்குறத விட கொடுக்காமலே இருக்கலாம். ஏன்னு சொன்னால் அது ரொம்ப இன்சல்ட் பண்ணுற மாதிரி. அது கர்த்தருக்கு கொடுக்கும்போது எப்படி கொடுக்கணும்? முதல்ல கர்த்தருக்கு. கர்த்தருக்கு என்னுடைய வாழ்க்கையில் முதலாவது இடம். என்னிடத்தில் இருக்கிற சிறந்ததை நான் கொடுப்பேன். எல்லாத்துக்கும் கொடுக்கறதை காட்டிலும் அதிகமாக நான் கொடுப்பேன், சிறந்ததை தான் நான் கொடுப்பேன் என்கிற ஒரு எண்ணம், அதைத்தான் அது பிரதிபலிக்கிறது. அப்ப